ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 323வது நாமாவளி கதம்ப குசுமப்ரியா.
காம்யா காமகலாரூபா கதம்பகுசுமப்ரியா.
அதாவது அம்பாள் வந்து இந்த நாமாவளிக்கு பொருள் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சாக்த சமயம் 9 வகையாக இருக்குது. அதில் ஔஷதவாதம் அப்படின்னு ஒரு வாதம், அதாவது மந்திரவாதம் மாதிரி அது. இப்போ அம்பாளை வந்து இவ என்ன பண்ணுவான்னா, இந்த ஔஷதவாதத்தை சார்ந்து கும்பிட்றவா வந்து அது ஒரு வழி, ஒரு சமயம்னு வச்சுங்களேன். அம்பாளை கும்பிடுற சமயம். அந்த சமயத்தில் உள்ளவா என்ன பண்ணுவான்னா, பொருள்களில் உமையம்மையை வணங்குவாள். அவள் வந்து வடிவம் கொடுக்க மாட்டாள். வடிவம்னா என்ன? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கோயிலில் கருங்கல்லில் மரத்தில் பஞ்சலோகத்தில் அம்பாளுடைய வடிவத்தை நம்ம வடிக்கிறோம். கை கால் முகத்தோட கருணையுள்ள முகத்தோட வடிக்கிறோம் ஆகம சாஸ்திரப்படி. அதே மாதிரி ஔஷதம் எந்திரவாதம்னு இருக்கே, எந்திரம் சீச்சக்கரம் பிரதிஷ்டை பண்ணுவா. அந்த மாதிரி பொருள்களில் உமையம்மையை வழிபடுகிற ஒரு சமயம். இந்த சமயத்தை பெரும்பாலும் சித்தர்கள் தான் இதை வழிபாடு செஞ்சுன்னு வந்திருக்கா. இந்த சித்தர் வழிபாடில் சித்தர்கள்ட்ட போய் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் துறவியர்களாக இருப்பாள். தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்வாள். அவள் வந்து மக்கள் போய் அவள்கிட்ட போய் நிற்கும்போது எதையாவது பிராய்ச்சித்தம் சொல்லுவாள், அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாள். அந்த மாதிரி ஒரு நடமாடும் கடவுளராக சித்தர்கள் பலர் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஔஷதவாதத்தை பின்பற்றி இருக்கிறார்கள். அதில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அந்த சித்தர்கள்லாம் போய் அவளை போய் பார்க்க போனோம்னா ஏதாவது அம்பாளுக்கு தொடர்பாக ஒரு சில பொருள்களை கொடுப்பா.
அந்த பொருளை கொண்டு வந்து ஆற்றுல வச்சா அவளுடைய பிரச்சனை தீரும். ரெண்டாவது அவளுக்கு தேவையான ஐஸ்வர்யம், அவள் என்ன நினைக்கிறாளோ அது நடக்கும். அந்த மாதிரி பொருள்களை சித்தர்கள் வந்து ஜபத்தினாலேயோ பூஜையினாலேயோ அம்பாளுடைய அனுகிரகத்தினால அந்த பொருளை அந்த அருட்சக்தியை தேங்கி நிற்க செய்வார்கள். அப்படி ஒரு சமயம் இருந்திருக்கு. அதனால தான் வந்து கோயில்களில் பார்த்தீங்கன்னா மரகத லிங்கம், மரகதங்கிறது ஒரு பொருள், அதில் லிங்கத்தை வச்சு வழிபாடு பண்ணுவாள் அந்த அமைப்பு. அது மாதிரி பாஷாணம், நவ பாஷாணம்னு சொல்லுவாள், அதில் அப்படியே அமைச்சு வழிபாடு பண்ணுவாள். அதெல்லாம் காரணம் அந்த பொருள்களில் சுவாமி அம்பாள் இருக்கிறது தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கதம்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இப்போ கூட வழக்கில் வந்து கதம்பமாக இருப்பா, ஒரு முழம் கதம்பம் கொடு அப்படின்னு நம்ம வந்து இப்போ நம்ம பூக்கடைகளில் கேட்டோம்னா ஒரு பல வண்ண மலர்களை ஒன்றாக இணைத்திருப்பார்கள். இப்போ முல்லைச்சரம் அப்படின்னு சொன்னால் முல்லைப்பூ ஒண்டியும் இருக்கும், கனகாம்பரம் கனகாம்பரத்தை ஒண்டியும் சேர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பல வண்ண மலர்களாக சேர்த்து இருக்கக்கூடிய மலருக்கு கதம்பம்னு பேர். மதுரையில் கதம்ப மரம்னு ஒரு மரம் இருக்குன்னு சொல்கிறா. கதம்ப வனவாசினின்னு மதுரை மீனாட்சிக்கு பேர். அது ஒரு தகவல். அந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கதம்பம் எப்படின்னு கேட்டிங்கன்னா 5 வகை மலரை கதம்பம்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சந்தானம்னு ஒரு மலர், ஹரிச்சந்தனம் அப்படிங்கக்கூடிய ஹரிச்சந்திரம்னே ஒரு தனி வகை இருக்கு போல இருக்கு, அது மந்தாரம், பாரிஜாதம், கதம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர், கதம்பம் தனி மலர். இந்த 5 மலர்களுடைய சேர்த்த வழிபாடானது, அந்த 5 மலர்களையும் ஒன்றா சேர்த்து வழிபாடு பண்ணுவோம். அதுலேயே அம்பாள் உருவா. வெறும் புஷ்பந்தான், வேறு எதுலேயுமே இல்லை. சந்தானம், ஹரிச்சந்தனம், மந்தாரம், பாரிஜாதம், கதம்பம். இது வந்து இந்த புஷ்பம்லாம் அதில் பேராக குறிப்பாக தான் சொல்லுவாள் எல்லாம். இந்த ஔஷதவாதத்தில் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்கும். சுவாமியனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அதை புரிஞ்சுக்க முடியும். இந்த பூ இப்படி இருக்கும், இந்த காய் இப்படி இருக்கும், இந்த இலை இப்படி இருக்கும்னு. அந்த மலர்களை தொடுத்து அதுலேயே அம்பாளை ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணுறது, அதெல்லாம் கதம்ப குசுமப்பிரியா. இந்த மலரை ஒன்றா வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்குது, அதை சொன்னால் அம்பாள் தானாக அந்த மலரை எடுக்க வருவாள். இதில் பெரிய அற்புதம் என்ன அப்படின்னா, இந்த மலர் அசையும்னு சொல்கிறா.
இதெல்லாம் செவி வழி செய்தின்னு தள்ளிட முடியாது. சில விஷயங்கள்லாம் மிகு பொருள் சோதி தன்னை மிக்கு சோதிக்க வேண்டாம். இது இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க அப்படின்லாம் கேட்க முடியாது. இந்த கதம்ப மலரை வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு மேடையில் அம்பாளை வந்து எடுத்துக்க சொல்லிவிட்டு நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய ஜபத்தை ஒரு குறிப்பிட்ட அந்த மேடையிலேருந்து வைக்கப்பட்ட அந்த பூ வைக்கப்பட்ட மேடையிலேருந்து கொஞ்சம் தூரம் சொல்கிறா. அந்த தூரத்துக்கு முன்னாடி இருந்து நம்மளை வந்து ஜபம் பண்ண சொல்கிறா. அப்படி ஜபம் பண்ணினா இந்த தேவதை வந்து அதை எடுக்கும். அது எடுக்கிறது எப்படி தெரியும்னா, எந்த விதமான காற்று அசைவு எதுவுமே இல்லாமல் அந்த மலர் அதுக்கு அமைக்கப்பட்டிருக்கிற பீடத்துலேயும் கீழே வந்து விழும். அப்போது காற்று வீசினா விழும்னா அப்போ அந்த விஷயம் இல்லை. அந்த மாதிரி காரணம் இல்லாமலே அந்த மலர் வந்து கீழே விழும். அம்பாள் எடுத்துனதுக்கு உண்டான அடையாளம் அது. அந்த மாதிரி விழுந்துருத்து அப்படின்னு சொன்னால் அவள் எந்த காரியம் நினச்சி அந்த கதம்ப மலரை வழிபாடு பண்ணுறாளோ அந்த காரியம் சித்தியாயிடும், நடக்கும் போ அப்படின்னு பெரியவா சொல்லுவாள். அவ்வளோ சிறப்பு இருக்குது இந்த கதம்ப குசும பிரியா, இந்த கதம்ப மலருக்கு. கதம்ப மலர் சாத்தி வழிபாடு பண்ணுறது கோயில்களில் இன்றைக்கும் வழக்கில் இருக்குது. அம்பாளுடைய வழிபாட்டு முறைகளுக்குன்னு கிராம தேவதைகள், குறிப்பாக காளிக்கு ஒரு சிறப்பு வழிபாடு இந்த புஷ்பம் சாத்துறதுலே இருக்குது. பூச்சொரிதல்னே ஒரு வழிபாடு வச்சுருக்கா. அதுக்கப்புறம் பூ பந்தல் போடுறதுன்னு ஒரு வழிபாடு வச்சுருக்கா. அது மாதிரி பூ பாவாடை சாத்துறதுன்னு ஒரு வழிபாடு வச்சுருக்கா. அந்த மாதிரி வழிபாடுகளில் இதுவும் ஒன்று. இந்த கதம்ப மலரை ஒரு 5 வண்ண மலர் அதையும் சேர்த்து கதம்பம்னு சொல்கிறா. இந்த வார்த்தை பாருங்க, பாரிஜாதம் கதம்பம் அப்படின்னு சேர்த்தாலும் அதுக்கு கதம்பம்னு பேர். பல வண்ண மலர்களை ஒன்றாக இணைத்தாலும் அதுக்கும் கதம்பம்னு பேர். அந்த மலர்களை குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வாங்கி மனோன்மணிக்கு சாத்தணும். மனோன்மணி நான் சொல்கிறது அந்தந்த கோயிலுடைய சுவாமி. இப்போ திருக்கடையூர்னா அபிராமி, திருவெண்காடுனா பிரம்ம வித்யாம்பிகை, சிதம்பரம்னா சிவகாம சுந்தரி, அது மாதிரி மீனாம்பிகைன்னா ராஜசேகர சுவாமி மீனாம்பிகை. அந்த மாதிரி சுவாமிக்கு சாத்தினால் அது பஞ்சேந்திரிய சௌக்கியத்தை கொடுக்கும். பஞ்சேந்திரிய சௌக்கியம்னா என்ன அப்படின்னா, கண்ணு தெரியாத போகும் ஒரு சில குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே. கண் பார்வை குறையும், காது வந்து கேட்கின்ற சக்தி குறையும், மூக்கு வந்து ஏதோ சளியினால் ஏதோ ஒரு உபாதிகளால் பாதிக்கப்படும், உடம்பு சுருக்கம் விழும், முதுமையினால் தளர்வு ஏற்படும். அப்படிப்பட்ட தளர்வு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கதம்ப குசுமப்பிரியா இந்த மந்திரத்தை சொன்னால் அவளுக்கு சரீர ஆரோக்கியத்தை இந்த புஷ்பம் செய்யும். அதை வந்து அனுபவத்தில் தான் உணரணும்.
இந்த பூவுக்கும் நம்மளுடைய ஜபத்துக்கும் அம்பாளுடைய அனுகிரகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதை வந்து அனுபவத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவினாலே அதை அறிந்து கொண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கதம்ப மலர் அப்படின்னா 5 வண்ண மலர். இந்த கதம்ப குசும பிரியாங்கிறது 2 விதமான விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா 5 வண்ண மலர் சொல்கிறாங்க. பச்சை, வெண்மை, சிகப்பு, நீலம். கருப்புக்கு பதிலாக நீலம்னு சொல்கிறா. அந்த மாதிரி இன்னும் வண்ண மலர். அந்த மலர்களை சாத்தும் போது இந்த விசேஷம் அம்பாளுக்கு அனுகிரகம் நமக்கு பண்ணுவா. அந்த கதம்ப மலர் சாத்தி மனோன்மணிக்கு சாத்தி வழிபாடு பண்ணாலோ, இல்லை உபாசனைக்காரர்கள் அந்த மலரிலே உமையம்மையை வழிபாடு செய்தாலோ, அதே மாதிரி என்ன பண்ணுவான்னா மக்களுக்கெல்லாம் வந்து ராஜாக்கள் வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா மாலை அணிந்து போரிட்டார்கள்னு சொல்கிறது. ஒவ்வொரு மாலை அணிந்து போரிடுறத போதும் அதை அந்த போரின் முறை கூட அதை வச்சு விளக்குறா. அந்த மாதிரி வெற்றியை கொடுக்கறதுக்காக சன்னியாசிகிட்ட இந்த மாதிரி ஜபம் பண்ணி இந்த ஔஷதவாதத்தை சொல்லி அந்த மலரை அவள்கிட்ட கொடுத்துன்னு போ, அவள் கழுத்தில் போட்டுன்னு போங்கோ, இல்லை கரையில் தலையில் தரிச்சுன்னு போங்கோ, உங்களுக்கு வெற்றி உண்டாகணும். அதே மாதிரி ஜெயப்பிராப்தியை கொடுக்கும். அதனால் காரிய சித்தியை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.